அது வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பாரு வீட்டு சாப்பாடு. கோஸு, பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி என்ன வாங்கி யாரெல்லாம் குழந்தைங்களாம் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு லட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய், வேர்க்கடலை, உடச்ச கடலை, 2 வாட்டர் மெலன் 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதை கட் பண்ணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சண்டே மார்னிங் எழுந்திரிச்ச உடனே எப்பவும் போல் அடுப்பில் பால் வச்சுட்டேன். இன்றைக்கி லன்ச் இல்லாதனால டிஃபன் மட்டும்தான். அதனால் ஒரு 5:45க்கு மாமாவுக்கு தோசையும் சட்னியும் ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. இன்றைக்கி அவருக்கு லன்ச் இல்லை, அது வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பாரு வீட்டு சாப்பாடே சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி கொஞ்சம் முடியல, அதனால் வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விக்கியில் ஆர்டர் கொடுத்தாச்சு. அப்புறம் எங்களுக்காக வெஜிடபிள் தோசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு அதில் உப்பு, துருவின கேரட், துருவின கோஸு, பொடியாக நறுக்கின வெங்காயம், கொத்தமல்லி இன்னும் வாங்கிட்டு வரல ஹஸ்பண்ட், இதை ரெடி பண்ண சொல்ல. அப்புறமேட்டு தான் வாங்கிட்டு வந்தாங்க ஒரு 8 o'clock போயிட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் அவங்க கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தோடனே அதையும் பொடியாக கட் பண்ணி மாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எப்பவும் போல் தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. தோசைக்கு சட்னியும் நேற்று வச்ச சாம்பாரும் இருந்துச்சு. அதை வச்சு இன்றைக்கி காலை டிஃபனை முடிச்சிட்டோம். யாரெல்லாம் குழந்தைங்களாம் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் துருவி தோசை மாவில் சேர்த்து தோசை ஊற்றி கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெய் வேணால் மேலே விட்டுக்கலாம், இல்லைன்னா நெய் கூட நல்லா விட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மாவு புளிப்பாக இருந்தாலும் ரொம்ப அப்பயும் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இன்றைக்கி லன்ச்சு வந்து தக்காளி சாதம், அப்புறம் தயிர் தான் இன்றைக்கி லன்ச்சு நம்மளுக்கு. அதை வந்து காலையிலே ரெடி பண்ணிட்டேங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மோட்ரு கழட்டிட்டு போக போகிறாங்க, அப்புறம் ரிப்பேர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது தண்ணி வந்து வராது அப்படின்னு சொன்னனால வந்து நான் காலையில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா மோட்டரையும் கழட்டிட்டு போகல, ஒன்றையும் கழட்டிட்டு போகல. சரின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுறது, எல்லா வேலையும் முடிச்சு நம்மளுக்கு ரெஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஒரு 8 o'clock வந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. என்னென்ன வந்தால் பச்சை மிளகா, உருளைக்கிழங்கு, அவரைக்காய், கத்திரிக்காய், சொரக்காய், வெண்டைக்காய், இஞ்சி, தேங்காய், வாழைக்காய், தக்காளி, வெங்காயம் இதாங்க வாங்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 3 கிலோ 100 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் வெயிலில் காய போட்டுட்டேன். அப்புறம் சும்மா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வறுத்த வேர்க்கடலை நிறையா இருந்துச்சு, அதை வச்சு ஒரு லட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய், வேர்க்கடலை, உடச்ச கடலை, ஏலக்காய், சர்க்கரை இதை சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி குழந்தைங்க கையில் லட்டுன்னு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. வேர்க்கடலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி அரைச்சி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் லஞ்செல்லாம் முடித்த பிறகு 2 வாட்டர் மெலன் 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பொழுது இப்படி போயிடுச்சுங்க. நைட்டு எதனா டிஃபன் எதனா ஊற்றிப்போம், அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.